அப்படி அங்க வாழ்ந்து வந்தாலும்
ஈரெட்டு பதினாறு வயது அடைந்தது.
பதினாறு வயசு.
ஆமாடி.
ஆ ஏ ஏ யார் எந்த பண்ணி?
நானும் காலாங்காலத்துல பண்ணி வச்சாங்க எனக்கும்.
வெள்ளை பண்ணியா கருப்பு பண்ணியா?
அட கருமமே, பண்ணி இல்லடா, எனக்கு மாலை போட்டாங்க.
ஏ ஏ ஏ ஏ செத்து போயிட்டியா? செத்து போனதான் மாலை போடுவாங்க.
பாரு அம்மா எப்படி கேக்குற பாரு அம்மா. அம்மா
பின்ன
அடியே, நீ நினைக்கிற மாதிரி மாலை செத்து போனா போட்ட மாலை கிடையாது. மாங்கல்யம்
புரியலையே, ஏன் திரும்பி போட்டாங்க?
திருமணம் நடந்ததுடி. ஐயோ, இவன் எப்படிதான் புரி வைக்கிட்டோம், புளி கரைச்சு குடிச்சிட்டேன்டி.
அதே குடிச்ச வயித்தால போயிட்டாங்க ரெண்டு பிடிச்சவளே.
ஐயோ, இவங்கிட்ட நான் எப்படிதான் சொல்லட்டும்.
ஆ
ஏய், நான் வீட்டுக்கு தூரமாயிட்டேன்டி.
ஓய், வீட்டுல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் இருப்பியா?
ஐயோ கடவுளே. ஏ அது இல்ல, என் கையில எலுமிச்சை பழம், ஒரு கையில வேப்பந்தழை, இரும்பு எல்லாம் கொடுத்து வச்சுட்டாங்க.
ஏ ஏ ஏ போ ஏ ஏன் உனக்கு பேய் பிடிச்சிருச்சா?
ஐயோ கடவுளே.
பேய் பிடிச்சிருக்கு போல தெரியுது.
ஏ அது இல்லடா, குடிசையில மூலையில உட்கார வச்சுட்டாங்க.
ஏ ஏ குடிசைக்குள்ள வயசுக்கு வந்துட்டியா?
ஆஹ்
வயசுக்கு வந்துட்டியா? ஏன் வந்து எதுக்கு வந்து யாரு கேட்டு நீ வயசுக்கு வந்த?
இப்படி எல்லாம் கேட்டா ஒரு ஆம்பளைக்கு நான் எப்படிதான் பதில் சொல்லட்டும்?
என்ன கேட்டியா நீ வயசு வரணும்? ஆ சரி, வயசுக்கு வந்துட்ட. அப்புறம் அது ஆயிடுச்சு.
எது
அது கல்யாணம் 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 கல்யாணம்.
எதுக்கு இப்படி நீ சொல்ற?
இல்ல கல் எனக்கு எனப்ப தெரியாது.
என்ன பண்ண போற நீ?
நீ வந்து பாரு என்ன பண்றேன்னு பாரு.
வாய் பாரு, அப்படியே மணி பரிசு வாயாட்ட வச்சுக்கிட்டு, ஏடா கண்ணு என்னமோ ஆந்த கண்ணாட்ட வச்சுக்கிட்டு, மூக்கு கொக்கு மூக்காட்ட வச்சுக்கிட்டு.
என் வா என் ஊர்ல எனக்கு என்ன பேர் தெரியுமா? சொல்றது முழுசா கேளு. இங்கதான் கோமாளி வேஷம். எங்க ஊர் ஈரோடு. எங்க ஊர்ல எனக்கு என்ன பேர் தெரியுமா? அஜித் குமார். ஐயோ ஈஸ்வரா, ஏன் சாமி உனக்கு இவ்வளவு போறாமா?
ஐயோ கிழிஞ்சு போச்சு கிருஷ்ணகிரி. என்னது?
இல்ல தலை ரசிகருங்க நானு, அதனால சொல்றேங்க.
ஏய், உன்னுடைய சேட்டையெல்லாம் அடக்கி வச்சுக்கோ. உன் மூஞ்சி பார்த்தா பழைய விளக்குமாறு மூஞ்சி மாதிரியே இருக்குது.
ஏன் அடக்கி வச்சு பழைய விளக்கு மாறா? லேடிஸ் ஜென்டில்மேன், நான் ஒரு மென்டல் மேன்.
சேட்டேடா
ஆமா
சிரிப்பாரு அப்படியே தெல்ல கிடப்ப. ஏய், எனக்கு திருமணமானது.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னுடைய என்னுடைய கணவர் பெயர் என்னவென்று தெரியுமா?
ஆமா, கல்யாணம் பண்ணி கண்டவரவழி.
ஏய்
இல்ல இல்ல, கணவர் சொல்றியே, அவர் எந்த நாட்டு மன்னர்? அவர் யாரு? அவர் பேர் என்ன?
ஏ கேட்க ஆசை
அவர் அட்ரஸ் என்ன? அவர் ஊர் என்ன? ஏ
வந்தா பண்ணிவிட்டு தான் மறு வேலை.
அதான் எதிர்பார்க்கிற வர மாட்டேங்கிறியா நீ?
ஏழு நக்கு நக்கி ஒரு சின்ன நக்கு நக்குனா கூட கிடைக்காது.
அதனை ஏழு நக்கு நக்கு கடை சின்ன சின்ன நக்கு.
பொட்டிக்காரர் கேட்டு பாரு, அப்படியே பழக அதான் மசாலா காரத்து கேட்டு பாரு.
அவன் நக்கி நக்கி தான் வாய் அப்படி ஆமை கூதி ஆட்டு இருக்கு பாரு. அவன் மூஞ்சி பாரு, கரும்பாருக்கு வேட்டி வச்ச மாதிரி.
ஏன்
அம்மா முதல்ல கே கேட்டை மூடுதான்.
அம்மா
எங்க பாக்குறாங்க போறாங்க, வீடியோ எங்க எடுக்கிறாங்க பாரு.
ஆமா, யார் யார் கல்யாணம் பண்ண?
கேட்டு ஏய் கேட்க ஆசைப்படுகிறாயா?
என்ன இவனுக்கு கல்யாணம் ஆச்சு, சந்தோஷம் துக்கமா தான் இருக்கு, என்ன பண்றது? சரி,
ஏ கணவனுடைய பெயரை கட்டிய மனைவி நான் எப்படிதான் வாயால சொல்லட்டும்?
ஆ வாயில் சொல்ல கூட பரவாயில்ல, பொச்சில் டர்ரு புருன்னு சொல்லு.
சொன்னா புரியுமாடா?
பின்ன வாயில் ஏன் பொண்டாட்டி எப்படி கூப்பிட்டு தெரியுமா?
ஏ ஏன் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, புருஷனுக்கு கட்டிய மனைவி வாயால் அவருடைய பெயரை சொன்னா ஆயில் குறைமாண்டி.
என்ன காரணம்? ஏ சரி, ஆயில் ஆயில் குருமா அப்பனே என் பொண்டாட்டி என்ன எப்படி கூப்பிட்டு தெரியுமா?
ஆ எப்படி?
ஏ பொண்டவாயா இங்க வாடா அப்படி அவ்வளவு மரியாதை என் மேல. நான் போனா ஏனுங்க பொண்டாட்டி சொல்லுங்க பொண்டாட்டி, அவ்வளவு மரியாதை நான் அவ்வளவு.
அப்படியா? சரி, இங்க யாரும் இல்ல, அதனால உனக்கு மட்டும் நான் சொல்றேன்,
ஆ எல்லாம் முட்டுக்கல்ல. நீ ஏன் என்கிட்ட சொல்லு, தண்ணி போட்டதான் சொல்லுவேன், தண்ணி போடணும்னு சொல்ல மாட்டேன் சொல்லு.
உன்கிட்ட மட்டும் சொல்றேன். அப்படியா? தண்ணி போட்டா எல்லாத்தையும் சொல்லி விடுவேன்.
சொல்ல மாட்டேன் நீ
சரி, என்னுடைய கணவன் பெயர் என்ன வேண்டது? என்ன முட்டுக்கல்லா?
இல்லையா லைட்டு போச்சு.
அங்க போய் கை வச்சு ஆளுக்காரா? என்னுடைய கணவன் பெயர் யார் தெரியுமா? வா சொல்றேன். அம்மா மாலை முடிந்த மன்ன அடியே என் மன்னவர பேர சொல்வேன், என்னுடைய தோழி பெண்ணே.
அப்படி
அடி மாலை முடிந்ததொரு மன்னவர பேர சொல்வேன். அம்மா தாலி தாரித்ததொரு அம்மா தையலான பேர சொல்வேன், என்னுடைய தோழி பெண்ணே.
ஆமா, தாலி தாரித்ததொரு தையலார பெறச்சது. ஆமா, என்ன பல நல்ல அம்மா என்ன மனம் முடித்த
யாரு?
அடியே மனவர அம்மா பெறச்சது. ஆஹா, மன நல்ல மனம் முடித்த
வா வா அம்மா, அம்மா கல்யாணம் பண்ணு சொன்னீங்களே.
அடியே இந்த இந்த பெருந்தருவாலையும் மாலையிட்டாரே என் கண்ணுக்கேற்ற கணவாளன், இந்த மங்கைக்கேற்ற மணவாளன் யார் என்று தெரியுமா?
சரிம்மா. யாருமா? ஆ மணவாளன். மணவாளன் அப்படியா? யாரா? ஆயா?
அடியை ஐம்பத்தாறு நாட்டுக்கும் பேரரசர் பெரியரசர் எட்டோன் சக்கரவர்த்தி வெண்கலம் சரீரம் படைத்த என்னுடைய கணவர் பெயரோ துரியோதனன்.
ஏய் ஆ ஏ ஓஹோ, படைத்த. ஓ ஓ, துரியோதன மன்னனா?
ஆமா, மாமன்னன் துரியோதனனே மாலையிட்டேன்.
மாமன்னன் துரியோதன மன்னனா? அவரே கல்யாணம் பண்ணீங்க.
அம்மா
அம்மா, நான் தப்பா தவற பேசுந்தா என்ன மன்னிச்சிருமா?
அப்படி வலிக்கு வா சொல்றேன்.
ஐயோ, மாமன்னன் துரியோதன மன்னனா? நான் எதற்காக வந்தேன்?
ஆமா, ஐம்பத்தாறு நாட்டுக்கும் பேரரசர் பெரியரசர்.
ஆ ஆ சரி.
அப்படி இருந்தாலும் அம்மா துரியோத மன்னனுக்கும் எனக்கும் திருமணமாகி அம்மா எனக்கு இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகி விளங்கி வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ எங்களுக்கு குரங்கு கூட்டு இருக்கா?
ஏய், குரங்கு குட்டி இல்ல, குழந்தை குட்டிங்க.
குழந்தை கூட்டிங்க. யார் யாரு?
ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ஆ பெண் குழந்தை பேர் என்ன? ஆண் குழந்தை பேர் என்ன?
அம்மா ஆண் குழந்தை பெயர் எட்டு தேரை ஒரே நேரத்தில் செலுத்தக்கூடிய லக்கணகுமாரன் என்னுடைய மகன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடே சாமி, எட்டு பேர்த்து நக்கணும்னா?
ஏய், எட்டு தேரை ஒரே நேரத்தில் செலுத்தக்கூடிய திறன் பெற்றவன்.
ஆ ஓ, லக்னகுமாரன்.
ஆமா, அப்படி லக்கணகுமாரன் மகன்.
சரி. ஆ மகள் யாருமா?
மகள் யார் என்று தெரியுமா? லக்ஷ்மணாதேவி.
ஓ, லட்சுமணாதேவி.
இரண்டு பேரையும் பெற்றெடுத்து சுகசேமத்தோடு வாழ்ந்து வருகிறோம் அஸ்தினாபுரத்திலே.
சரிம்மா. ஆ அஸ்தினாபுரத்திலே.
அப்படி இருந்தாலும் என்னுடைய கணவரை சந்திக்க வேண்டும்.
ம் ஏ நான் வந்தேன் நான் வந்தேன் கேட்குறேன்.
ஆ, எதுக்காக வந்த?
எதுக்காக வந்தேன்? உங்க வீட்டுக்காரர் வர சொன்னார், வா போலாம்.
போலாமா? வா போலாம்.
மன்னா,
கண்ணே விருந்துருவாள், கண்ணே விருந்துருவாள், எங்கடி போன? ஓ ஏண்டா என் பொண்டாட்டி தெரிந்துருவான்னு ஆசையா கட்டி பிடிச்சா நீ ஏன்டா இப்படி?
ஏன் உனக்கு அறிவு இருக்கா? பொண்ணுக்கு ஒரு ஆம்பளைக்கு வித்தியாசம் தெரியல, சனையருமை ஏறுற மாதிரி ஏறுற வந்து.
சரி ஒரு தூக்கி பாக்குறவா.
வேண்டாம் வேண்டாம், அது வேலையே வேண்டாம்.
மன்னா, இங்க இருக்கிறேன்.
பெருந்துருவாள்
என்னுடைய மன்னவரே வந்தார் பாதா.
என் மனைவி பெருந்துருவாள்.
மலருடைய பாட்டு செய்தேன் என் மன்னவா. மன்ன மல்லிகைய மலரை கொண்டே
பெருந்துருவாள்
மன்னா, மலருடைய பாட்டு செய்தேன் என் மன்னவா. மன்னா, உங்க பாதமாதே மன்னா உங்க பாதமாதே மன்னா பாட்டு செய்தேன்.
பேருந்தருவாள் பெருந்திருவாள். என்னடி என்ன?
மன்னா, மல்லிகை முல்லிகை மட்டு வேறு மறிக்கொழுந்து கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல வாசனாதி மலர்களை எல்லாம் கொண்டு வந்து பன்னீரால் பாதம் கழுவி எனது பட்டாடையால் நீர் தொடித்து கொண்டு வந்த மலர்களை எல்லாம் கொட்டி உங்கள் பாதத்தை போற்று செய்கிறேன் மன்னா.
ஆ சரி சரி, வாழ்க வாழ்க வல்லாண்டு. பெருந்திருவாள், என் பாதம் அணிந்ததாலே எப்படி வாழ வேண்டியது தெரியுமா?
மன்னா, எப்படி
ஏன் பாதம் அணிந்த தேவியே பாருலகில் வாழுவாய். பாதம் அணிந்த தேவியே பாருலகில் வாழுவாய். பாருலகில் வாழுவாய் என்னுடைய தேவியே.
மன்னா?
பானுமதி பெருந்திருவாள்,
எப்படி வார்த்தை, ஏது வார்த்தை?
என் பாதார விந்தங்களை பணிந்ததாலே சீரம் சிறப்போடு சிங்கார வடிவோடு மஞ்சள குங்குமத்தோடு எனக்கே மனைவியாக வாழ்ந்திருப்பாய். வாழ்க வாழ்க வல்லாண்டு.
வாழ்ந்திருப்பீர் என்று சொன்னா வையகத்தில் கோடான கோடி வாழ்ந்து காலம் வாழ்ந்திருப்பேன்.
சரி,
இருந்த பொழுதிலும் இல்லறம் தன்னிலே சில்லற வேலைகள் செய்து கொண்டிருக்கும் தருவாயில எதற்காக அழைத்தீங்க?
எதற்காக அழைத்தேனா? கண்டே தெரிஞ்சிருவா. அடி ஒப்பிட்ட மைவரனை தப்பிட வீசாமளிப்போம். பயந்து போது அடி ஓகைய வாழாலை வெட்டுவேன். என் தேவியான ஓகைய அந்த ஐவரை வெட்டு முன்னே காலுக்கு உன்னை வெட்டுவேன். அந்த ஐவரை வெட்டு முன்னே காலுக்கு உன்னை வெட்டுவேன். என் தேவியான காலு ஓடி ஓடி வந்துரு.
என்ன எதுக்கு கேட்டேன்? ஆயா இப்படி அடிக்கடி வராரு, சொல்றதுக்கு வராரு, காலுக்கு வெட்டாராமா அண்ணா?
வந்துட்டாலும் முத்ததி வாதிராது.
அடி போயமான என் தேவையாளர் போயமான என் எந்த கதி வந்துட்டாலும் முத்தாகி வாதிராது போயமான என் தேவடி என் தேவையாளர் போயமான என் தேவடி. வாடா வாடா டேய்.
ஏ அண்ணா,
ஏய் இருக்க இது கட்டலடா வர. அரமனை காவலா என் பொண்டாட்டி என்ன முத முதல்ல போறேன் போக வேணாங்கிறான். வாடாங்க ஏய் வாடாங்க.
வாடா தம்பி.
ஏண்டி என்ன சொன்ன?
சரி
எங்க போறீங்க?
ஆ
அதான் ஒத்த சொல்லு, எங்க போறீங்க?
அதே பாருங்க, யாரும்மா அவரு? அப்பாவா? கிழிஞ்சு போச்சு. என்னன்னு போய் கிழிஞ்சு போச்சு.
ஏ
ஓய், நீ எல்லாம் பொம்பளையாடி இங்க வா, இங்க வாமா. ஆறுபடுத்த முண்டா.
ஏன்டா என்னடாச்சு?
ஆ என்ன என்ன அடிக்கிறாரு? உங்க குடும்ப சண்டை நீங்க தான் வச்சுக்கணும். நான் உள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருங்க இரு சாமி, இரு சாமி, இரு சாமி, நான் கேட்டு வர சொல்லு.
ஒப்பில்லாம் ஐவரனை
உன் பிள்ளைதான் மழை போகக்கூடாது.
தப்பிழமை நாமடிப்போம்.
ஆ சப்படுத்து நான் படிப்போம்.
ஓங்கிய என் வாளாலே வெட்டுவேன்.
அவங்க ஆளாலும் வெட்டுவாங்க.
ஐவரை வெட்டு முன்னே காலுக்கு இவளை வெட்டி கடமையை கொடுத்து விடுவேன்.
ஐவரும் வெட்டு முடியும் சாமி. இவளை வெட்டிட்டு நீங்க நக்கிட்டு தான் போகணுங்க.
அந்த
சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு.
நான் என்ன தப்பா தவிர பேசுனேங்க?
அந்த பாண்டவரை நினைத்தாலே
நினைத்தாலே நினைத்தாலே நினைத்த அவன் உங்க பதறதுங்க நெஞ்சு.
நீ யாரு போறோம்?
நான் ஊம்புறோம்
வெட்டு. யாரு போறோம்?
ஊம்புறங்க.
ஏங்க
பாண்டவரை. டேய்
ஏய் கம்முனு. ஏய் இல்லைங்க, நீங்க சாமி உங்களை தான் பொண்டாட்டி.
டேய், அவ எனக்கு பொண்டாட்டியா இல்ல இவனுக்கு பொண்டாட்டியா?
இதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கே பொண்டாட்டிங்க.
பாண்டவர் நினைத்தாலே தருமன் பீமன் விஜயநகர சகாதேவன் சொல்லப்பட்ட ஐந்து கொண்ட பாண்டவர் நினைத்தாலே என்னுடைய ரத்தமானது கடகடவென இருக்கிறது.
நினைத்தாலுங்க.
அரக்கமா மாளிகை கட்டி ஐவரை கொல்லலாம் என்று நினைத்தேன். ஆகவில்லை.
ஆகலைங்க,
ஆமா, அதுவும் தப்பித்து விட்டார்.
செத்தாகல. ஆமா
எத்தனையோ ரூபா கொண்டு இந்த பாண்டவரை கொல்லலாம் என்று நினைத்தார்.
ஆமா சாமி.
என்னடா கொல்லலாம் என்று நினைக்கும் பொழுது ஒவ்வொரு ஒருத்தரிலிருந்து தப்பி தப்பி என்று உயிர் வளைத்து வருகிறார்.
என்னங்க? ஆ ஆ
அதற்காக
பாண்டவர் குலத்தையே அடியோடு கருவளிக்கலாம் என்று நினைத்தால் வெட்ட வெட்ட வாழை மரம் நடந்து கொண்டே இருக்கிறது.
ஆ ஆ ஏய்!
அதனால
வெட்ட வெட்ட வளைந்து கொண்டே இருக்கிறது வாழை மரம் போல்.
ஆமா, யாருங்க?
யார் பாண்டவர் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்.
ஆமா சார், ஆமாங்க.
என் சேனைகள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அழிந்து கொண்டிருக்கிறது.
சேனைகள் எல்லாம் அழிந்து கொண்டே போகுது சாமி.
என்ன செய்வது, ஏது செய்வது தெரியவில்லை.
என்ன செய்வதுங்க தெரியலீங்களே.
அது நாளே பெருந்திருவாள் ராஜசபையானது கூட்ட வேண்டும்.
ஆ ஆமா
ராஜசபை கூட்டதற்காக என் தம்பி துர்ச்சாதனை அழைத்து நான் மூவரம் சென்று என் நடுவிட்டு குத்தவிளக்கு சகுனி மாமன் என்ற தந்திரமாக சென்று சற்று ஆலோசனை கேட்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
சற்று தரங்கி வந்து ஆலோசனை சொல்வான்.
ஆமா சாமி. இறங்கி வந்து யாருங்க?
யார்? என் மாமன் சகுனி மாமன்.
ஆ ஜெகனி மாமனுங்க.
வாடா இங்க.
வரேங்க சாமி.
என் தம்பி எங்க?
உங்க தம்பி கூட்டி வருங்க.
வீரப்புலி துர்ச்சா துர்ச்சாதபுலி அரவணை இருக்கிறான்.
வே வீர பிடிச்சி உள்ள இருக்காருங்க. ஆமாங்க. ஆ துச்சாறு பிடிச்சிங்க. ஆ துச்சாறு பிடிங்க.
பிரதகாமியா மன்னன் அழைத்தன் என்று துர்ச்சோதன புலியை
ஆ புல் காட்டுங்க. சரி சார். ஐயோ கண்டிப்பாக கூட்டிட்டு வரேன்.
அழைத்து வா.
உத்தரவு.
போ.
வருத்துடா.
எனக்கு இளைய தம்பி துர்ச்சாதன பேரு. திரு எனக்கு இளைய தம்பி துர்ச்சாதன பேரு. துர்ச்சாதன ராஜன் வந்தே.
அண்ணன் தம்பி நூறு பேரு தனி மிகத்தாரியார் ராஜா ராஜா துர்காதரா ராஜா.
ஐயோ ஐயா.